அவர் வந்து பணத்துக்காக பண்றாரா இல்லை மனநிலை சரியில்லாமல் பண்றாரான்னு தெரியல. அவர் ஏதோ பொழப்புக்காக பண்றாரு, அவர் பாட்டு பண்ணிட்டு போகட்டும். அந்த சாணியில நம்ம போய் கல் எறிஞ்சு அந்த சாணி நம்ம முகத்துல வீச வேண்டாம்.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Venkatesh Bhat இருக்கார்ல, Chef Venkatesh Bhat, அவரு பயில்வான இதுக்கு காரி துப்பி இருக்கலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா போட்டு சும்மா போல போலன்னு பொழந்துட்டாருங்க. அவர் டீசெண்டாக தான் பேசியிருக்காரு. பட் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பயங்கரமா திட்டியே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எப்ப பார்த்தாலும் சமூக வலைத்தளத்துல யாரையாவது பிடிச்சி ஏதாவது பேசி விட்டுலாம்னு சொல்லிட்டு பயில்வான் ரங்கநாதன் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு, நான் பேசுறதுல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இதான் உண்மை, மீதி எழுபது பர்சன்டேஜ் நாங்களே வந்துட்டு எக்ஸ்ட்ராவா சொல்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது வெங்கடேஷ் பட்டை பத்தி தப்பா பேசினோன்னு இவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல பைல்வானை பத்தி செம்மையா பேசி விட்டுருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லி கேளுங்களேன். பாவம் அவர் காசுக்காக பண்ணாரோ அப்படி இல்லைன்னா புத்தி சுவாதீனம் இல்லாம பேசிட்டாரோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அறிவில்லை அவருக்கு அப்படின்றத முதல்ல சொல்லிட்டாரு. ரெண்டாவது புத்தியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. காசுக்காக தான் இதெல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்டா, சாணியில கல்லை தூக்கி அடிச்சா நம்ம மேலதான் சாணி தெளிக்கும், அதனால சாணியெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. டெஃபினட்டா தெரியுது பயில்வான் ரங்கநாதன் தான் சாணி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்றதும். அது மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ராவா இன்னும் கொஞ்சம் போயிட்டு நம்ம பாட்டு நம்ம வழியில போயிட்டு இருப்போம், யாரு என்ன பேசினா நமக்கு என்ன, நம்ம நம்ம வழியில போயிட்டே இருக்கலாம் சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாரு. ஆக்சுவலா இவர் சொன்ன மூணு பாயிண்ட்லயும் பாத்தீங்கன்னா பயில்வான் ரங்கநாதனா ரொம்ப கேவலமா திட்டிருக்காரு. பட் ஆனா அதை சர்க்காஸ்டிக்கா செமையா வந்துட்டு பேசியிருக்காரு அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். இதை ஏன் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பயில்வான் ரங்கநாதனை திட்டி வெங்கடேஷ் பட்டுடைய ஆதரவாளர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல, அதாவது பைல்வானுடைய சமூக வலைதள பக்கத்துல கமெண்ட்ஸ்ல அவர் அசிங்க அசிங்கமா திட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் திட்டாதீங்க, எதுக்குங்க அந்த மாதிரிலாம் போய் திட்டிட்டு இருக்கணும், சாணியில கல்லடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசியிருக்காருங்க. ஸோ இந்த வீடியோ சமூக வலைதளத்தை செம வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.